அந்த பேமானி பைய நான் சொன்னா டேய் அந்த லக்காரி பைய நான் சொன்னா டேய் ஏய் அங்க பாருடா டேய் சித்தப்பா மகினி ஜெய் ஹடடட பாரு நீ எல்லாரும் ஒரு மனிதனாடா இப்படி பத்தி இழிவான செயலை செய்து இருக்கறாயே நான் செய்யக்கூடிய வேல்வி எதிர்க்கு காட்டி கொடுத்து இருக்கறாயே செய்யாம இப்படி பத்தி செயலை அட செண்டாளா டேய்

Porque que é, <music>

வெட்டி கொண்டா இருக்கும் போது கோடாரைக்கு காம்பு உடைந்து விட அந்த மரத்துல ஏறுவான் அதுலயே ஒரு காம்பு வெட்டுவான் அதுக்கு போடுவான் அத்தையே வெட்டுவான் எங்கள் இனத்தை அழிப்பதற்கு இந்த அசுர இனத்தை அழிப்பதற்கு எதற்கு கோடாரி காம்பாக பயன்பட்டு விட்டாயே நீங்க ஒரு மனிதனாளர் படுபாய் மக்கள் கேட்பார்கள் கொள்வதற்காக இந்த அசுர வர்க்கத்தை கொள்வதற்காக இந்த நாட்டின் இந்த பார இந்த பாரார சார்ந்த நாட்டை அரசாள்வதற்காக இந்த நாட்டின் மீது கொண்ட ஆசை இதற்காகத்தான் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்தார் இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த அசுர இன பந்துக்களை அவர்களுக்கு காட்டி கொடுத்து விட்டான் ஏ செய்யலாமா இப்படிப்பட்ட காரியத்தை

ஒரு குழந்தை போல் காட்சி இவனாவது என்னை சொல்வதாவது இது நடப்பதாவது அது நான் ஏற்றுக்கொள்வதாவது முடியுமா মগলে <laughs>